பிறந்த உடனேவே குழந்தைங்களுக்கு வந்துட்டு ஜாதகம் பார்த்து பேர் எடுக்கிறதுன்னு ஒன்று வச்சிடுறாங்க.
ஆமாம், நாம நட்சத்திர முறைன்னு.
ஆமா, அதை பத்தி அதுக்கும் இதுக்கும் எப்படி சார் எஃபெக்டிவா இருக்கும், அதை பத்தி சொல்லுங்க.
இப்போ உதாரணத்துக்குமா நான் வந்து ஆரம்பத்தில் இதை நான் ஆராய்ச்சி பண்ணும்போது நாம நட்சத்திர எழுத்துக்களை தான் உபயோகித்தோம். இப்போ உதாரணத்துக்கு எம் எழுத்து, இந்த நாம நட்சத்திரப்படி எம் எழுத்து வருதுன்னு வைங்களேன். இந்த எம் எழுத்துங்கிற மாதிரி ஒவ்வொரு எழுத்துக்களும் வரும். இந்த எம் எழுத்தை வந்து நம்ம நாம நட்சத்திரப்படி வைக்கும்போது நீங்கள் நல்லா இங்கே ஞாபகம் வச்சுக்கங்க, இந்த எம்முங்கிற எழுத்து நாம நட்சத்திரப்படி வச்சா ஆறாம் நம்பருக்காரங்களுக்கு பயங்கரமான எதிரித்தன்மை. முக்கியமாக வந்து ஆறாம் நம்பருக்காரங்களுக்கு 6, 15, 24 பிறக்கிறவங்களுக்கு இந்த எம்முங்கிற எழுத்து இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து விவாக முறிவை ஏற்படுத்தும். 6, 15, 24 பிறக்கிறவங்களுக்கு திருமணம் தான் திருப்புமுனை. ஏன்னா சுக்கிரனுடைய தன்மை கொண்டது.
ஓகே.
அந்த இடத்துல இது போய் வேலை செஞ்சு திருமணமே வேண்டாங்கிற லெவலுக்கு அல்லது அதீதமான இச்சைகளை ஏற்படுத்தக்கூடியது. ரெண்டையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். இந்த ரெண்டு தன்மைகளையும் இது ஏற்படுத்தி சமுதாயத்தில் ஒரு கெட்ட பேர் ஏற்படுத்திடும். இதை நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் பாருங்கள். உலகத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் இதை வாட்ச் பண்ணியிருந்தாங்கன்னா நிச்சயமாக இதுக்கு வந்து ரிப்ளை கொடுப்பாங்க. ஏன்னா ஆறாம் நம்பருக்கு அது அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்ம இந்த மீ மா மோன்னு எழுத்துக்கள் இருந்து நட்சத்திரத்தை வைக்கும்போது நெகட்டிவ் பலன்களை தான் ஏற்படுத்துச்சு.
ஆமா.
ஸோ நான் ஆரம்பத்துலேருந்து பார்க்கும்போது நானும் நாம நட்சத்திரப்படி தான் ஸ்டார்ட் பண்ணேன். பட் நிறைய ஃபெயிலியர்ஸ் ஆகும்போது அப்புறம் தான் நமக்கே தெரிஞ்சுது இந்த எழுத்துக்கள் வந்து ஒரு 25% தான் வேலை செய்யுது, இது முழுமையான நம்பிக்கைக்கு உரியது இல்லைன்னு சொல்லிட்டு நான் அதை ஓரமாக வச்சுட்டு பிறந்த நம்பருக்கு ஏற்ற மாதிரி ஸ்டார்டிங் லெட்டர்ஸ்னு நான் சொல்லிடுவேன்.